வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக ஒரு முக்கியமான தகவல். கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பண்ணன் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, விவசாயிகளுக்கு வந்து கூட்டுறவு கடன் வந்து தள்ளுபடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குட் நியூஸை வந்து தெரிவிச்சிருக்காங்க. இப்படி தினம் தினம் வெளியாகக்கூடிய தமிழக அரசின் அனைத்து விதமான தகவல்களையும் நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடவே மறந்துடாதீங்க. தூத்துக்குடி மாவட்டத்தில் மழை வெள்ள பாதிப்புகளை கண்டறிவதற்காக பல்வேறு துறை சார்ந்த அமைச்சர்களின் கீழ் தாசில்தார்களின் தலைமையில வந்து குழு அமைக்கப்பட்டு வந்து ஆய்வு பணிகள் வந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த நிலையில பாத்தீங்கன்னா கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பணன் வந்து ஏரல் தாலுகாவிற்கு உட்பட்ட கேம்லாபாத், பால்குளம், திருக்கோரூர், உடையார்குளம் உள்ளிட்ட பகுதிகளில் மழை வெள்ள பாதிப்புகள் குறித்து ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். இதைத் தொடர்ந்து பாத்தீங்கன்னா செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கனமழையால் தூத்துக்குடி மாவட்டத்தோட மக்களின் இயல்பு வாழ்க்கை வந்து ரொம்பவே பாதிக்கப்பட்டுள்ளது. மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பாத்தீங்கன்னா நிவாரண உதவியாக முதற்கட்டமாக ஆறாயிரம் ரூபாய் பணம் வந்து ரொக்க பணமும் மற்றும் ஐந்து கிலோ அரிசி வழங்கும் பணி வந்து நடைபெற்று வருகிறது. மழை வெள்ளத்தால் பாத்தீங்கன்னா வெகுவாக பாதிக்கப்பட்ட மக்களை வந்து மீட்பதற்காக அடுத்த கட்ட நடவடிக்கை வந்து அரசு வந்து மேற்கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நடவடிக்கைகளை தொடர்ந்து பாத்தீங்கன்னா பயிர்க்கடன்கள் குறித்து உரிய முடிவினை வந்து முதல்வர் வந்து அறிவிப்பார் அப்படிங்கிற தகவலை வந்து அமைச்சர் பெரிய கருப்பன் வந்து செய்தியாளர்களிடம் வந்து கூறியிருக்காங்க. விவசாயிகளோட கூட்டுறவு கடன் வந்து தள்ளுபடி ஆகுமா ஆகாதா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. அப்படி இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.